சூப்பரான ஒரு நண்டு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணல் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஆயில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்து வதக்கிடுவோம். வெங்காயம் வதங்கிட்டே இருக்கும்போது ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பல்லு பூண்டையும் தட்டி இதில் சேர்த்துடலாம். அப்புறம் தக்காளி சேர்த்துருவோம். தக்காளி வதங்கின உடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை இதில் சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு இப்போ அந்த நண்டுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதையும் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருவோம். அது நண்டு வேகிறதுக்காக. அந்த நண்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா மூடி வச்சுட்டு நல்லா நண்டு வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விடணும். நல்லா ட்ரை ஆகிடும் அந்த தண்ணி எல்லாமே. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ம மிளகுத்தூளை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுட்டோம்னா சூப்பரான நண்டு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. Thank you friends.